நீட்டு தேர்வை பத்தி ஒண்ணு முக்கியமா சொல்லணும். என்ன அப்படின்னா, காங்கிரஸ் அரசாங்கம், அதாவது கூட்டணியா அரசாங்கம் டெல்லியில இருந்தபோது இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி பத்து அந்த அரசாங்கத்துல திமுகவும் அங்க வகிக்குது. அதுல இன்னும் பாருங்க, காந்தி செல்வன் அப்படிங்கிற திமுகவை சேர்ந்தவர் தான் சுகாதாரத்துறை இணை அமைச்சரா இருக்காரு. அன்னைக்கு இந்த நீட்டை கொண்டு வர்ற அன்னைக்கு நான் கதைய சொல்றேன். அந்த இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி பத்து அன்னைக்கு அவங்க மத்திய அரசு அறிவிக்குது, நீட்டு கட்டாயம் அப்படிங்கிற முடிவை எடுத்து அன்னைக்கு அறிவிக்கிறாங்க. அன்னைக்கு கூட கூட்டாளியா தமிழ்நாட்டில இருந்து இருந்தது யாரு? இதே திமுக தான். ஆனா அதே திமுக இப்ப என்ன சொல்லுது? அரசியல் பண்றதுக்காக நீட்டை நாங்க வரவிட மாட்டோங்குது. அன்னைக்கு உங்க மந்திரியே அங்க இருக்காரு, அதே மருத்துவத்துறையில இணை அமைச்சரா காந்திராஜன் இருக்காரு. நீங்களே அந்த மந்திரி சபையில இருக்கீங்க. நீங்க இருக்கும்போதுதான் நீட்டு வருது. இன்னைக்கு நீங்க என்ன பேசுறீங்க? நீட்டு கூடாதுங்கிறீங்க. ஆனா அம்மா அப்படி கிடையாது. அம்மாவை பொறுத்த வரைக்கும் அவங்க இருந்த போதே நீட்டு தமிழ்நாட்டுக்கு விடமாட்டேன்னு தான் சொன்னாங்க. அம்மா இருந்திருந்தாங்கன்னா காவிரி பிரச்சனைக்கு எப்படி அம்மா வந்து ஒரு நல்ல தீர்வை கண்டாங்களோ அதே மாதிரி நீட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கு விளக்க வர்ற மாதிரி ஒரு முயற்சியை செஞ்சு அதுல வெற்றியும் பெற்றிருப்பாங்க. திமுக மாதிரி இல்ல அம்மா. திமுக இன்னைக்கு போடுறதெல்லாம் பகல் வேஷம் அப்படி நான் ஸ்ட்ராங்கா சொல்லுவேன். காரணம் என்னன்னா, உங்க மந்திரியே அங்க இருக்காரு. அன்னைக்கு நீட்டு வேணான்னு சொன்னா உங்க மந்திரி சபையில இருந்து விலகி வெளில வர வேண்டியதுதான். நீங்க வரலையே. அப்போ உங்களுடைய முகம் ரெண்டு முகமா இருக்கு. அது வந்து மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்கு தான் நான் இன்னைக்கு இந்த விஷயத்தையே சொல்றேன்.
ஆர் எஸ் பாரதி ஆர் எஸ் பாரதி வந்து பட்டப்படிப்பை
ஆர் எஸ் பாரதி இன்னைக்கு ஒரு நீட்டுக்கு எதிராக ஒரு போராட்டம் பண்ணாங்க.
நாய் கூட இன்னைக்கு பிஏ பட்டம் வாங்குதுன்ற மாதிரி அவங்க சர்ச்சையான பேச்சு பேசிருக்காங்க.
பட்டப்படிப்பு என்பது திரா- திராவிட இயக்கம் போட்ட பிச்சை தான் அப்படின்னு ஆர் எஸ் பாரதி சொல்லியிருக்காரு.
நான் தான் சொல்றேனுமா, திமுக காரவங்களை பொறுத்த வரைக்கும் வாக்களிக்கிற மக்களை பிச்சைக்காரவங்க மாதிரி நினைக்கிறாங்க. மக்களையே அவங்க அப்படிதாம்மா நினைக்கிறாங்க. மக்களை மக்களாவே நினைக்கலையே அவங்க. அவங்க வந்து வேஷம் போட்டுக்கிட்டு சுத்துறாங்க. பேச்சுக்கு பேச்சு என்ன சொல்றாங்க, திராவிடம் அப்படின்னு ஒன்ன சொல்லிக்கிறாங்க. ஆனா முக்கியமான நிகழ்வுகள் தமிழ்நாட்டுக்கு எது எது வேண்டாமோ அது எல்லாம் செய்யும் போது மத்திய அரசுல கூட்டணியில இருந்தது திமுக தான்.
மேடம், தற்போதைய மேடம் தற்போதைய பார்லிமெண்ட் சூழ்நிலை ராகுல் காந்தி
நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கு நீட்டு கூடாதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அம்மா இருந்தப்ப என்னவோ அதுதான். நாங்க வந்தாலும் அதை நிறைவேற்றுறதுக்கு என்னென்ன செய்யணுமோ ஆக்கப்பூர்வமா, நல்லா கேட்டுங்க, ஆக்கப்பூர்வமா அதை நிச்சயம் செய்யணும்.